வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு ஹாலிவுட் படம் லெவலில் பேனராக இருக்கட்டும், ட்ரெய்லராக இருக்கட்டும், அப்படி கொடுத்துருந்தாங்க. அந்த மூவி நேம் வந்து பார்த்திங்கன்னா kalki, பிரபாஸ் நடித்த படம். ஆக்சுவலி அந்த படம் வந்து நல்லா இருக்கா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா குப்பை படம், கேவலமாகுது அந்த படம். இந்த சத்தியமாக சொல்கிறேன், வெறுத்து போயிட்டேன். 3 மணி நேரம் 10 நிமிஷம் என்னவோ அந்த படம். ஏன்டா அந்த படத்துக்கு போனோம் அப்படின்ற அளவுக்கு வெறியாகி போச்சு. ஏன்டா என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. எவ்வளோ படம் நல்லா இருக்குங்க, எவ்வளோ ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க. அது இந்தியா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், எதுக்கு இத்தனை கோடியை கொடுத்து படத்தை ப்ரொடியூசர்ஸ்லாம் வேஸ்ட் பண்ணுறாங்களே எனக்கு ஒன்றுமே புரியல. சீட்டு விட்டு ஏன் வெளியில் வந்துடலாமா? எனக்கு ஒரு படம் பார்த்தா ஒரு 100 ரூபாவோ 200 ரூபா கொடுத்து ஒரு மக்கள் பார்க்குறாங்க, படம் நல்லா இருக்கணும்ல. அவ்வளோ கேவலமாக வச்சுருக்காங்க ஒரு படத்தை. அப்படியே வெறுப்பாகுது. அப்படியே ஒரு கதையும் இல்லை, இது அப்படியே இழுத்து அப்படி ஜவ்வு மாதிரி, எப்படி சார் ஜவ்வுன்னு சொல்ல முடியாது, ஒரு பப்ளிக் மாதிரி அப்படி இழுக்க இழுக்க வந்துக்கினே இருக்குமா, அப்படியே போயிருக்குது. அவ்வளோ வெறுப்பாகுதுங்க. லோ பட்ஜெட்டில் எத்தனையோ படம் ஹிட்டாக இருக்குது. இத்தனை கோடி கொடுத்து ஏன் தான் படம் எடுக்கிறாங்களோ தெரில. இதில் வேறு பிரபாஸுக்கு வந்து 3 கோடியா, அந்த ஹீரோயினுக்கு பிரபாஸுக்கு 300 கோடியா, அந்த ஹீரோயினுக்கு 3 கோடியா, அமிதாப் பச்சனுக்கு இத்தனை கோடி. எதுக்குடா இத்தனை கோடி வாங்குறீங்க? என்ன ஆகுது அந்த படத்தில்? எனக்கு தெரிஞ்ச பேனர் மட்டும் ஹாலிவுட் லெவலில் இருந்துச்சு. சார் படம் நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி போய் வெறுத்துட்டேன். வர வர இந்த பிரபாஸ் லாஸ்ட் படம் வந்து எனக்கு தெரிஞ்சு பாகுபலி 1, பாகுபலி 2 ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ட்ரீம்ஸ் ஏதோ ஒரு படம் மாதிரி கனவு அது வரும் அப்படின்ற மாதிரி வந்துச்சு. அந்த படம் கேவலமாக இருந்துச்சு. அதிபுருஷன்னு ஒரு படம் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கு. ஓரளவுக்கு தான், பெருசாக சொல்ல ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த படம் வந்து kalki கேவலமாகுது. உடம்பு வேறு போட்டார். இத்தனை கோடி வாங்குறோமே, உடம்பு கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணணுமா இல்லையா? ஏன் தான் இப்படி போட்டு படம்லாம் எடுக்கிறாங்களே எனக்கு ஒன்றுமே புரியல. ப்ரொடியூசர் எந்த டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துழைச்சி இது மாதிரி பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் ஒரு 1500 கோடியிலேருந்து 2000 கோடி ரூபாய் ஆயிருக்கும் ஒரு படம் எடுக்க தெரிஞ்சு. எனக்கு தெரிஞ்சு தெரியாமல் எவ்வளோ ஆகுமோ தெரியாது. ஏன்னா வந்து ஒவ்வொரு பேப்பரில் ஒவ்வொரு மாதிரி போடுறாங்க. நான் எனக்கு தெரிஞ்சு எனக்கு கெஸ்ஸிங் வச்சு நான் கால்குலேஷன் வச்சு நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த ஹீரோக்குள்ள சம்பளம், ஹீரோனுக்குள்ள சம்பளம், டேரக்டரு, மியூசிக் டைரக்டரு, எடிட்டர் சம்பளம் வச்சு நம்ம போடுறோம். ஏன் தான் இப்படி படத்தை வந்து பணத்தை கரியாக்குறாங்களா ப்ரொடியூசர்ஸு? தயவுசெய்து ப்ரொடியூசருக்கு சொல்லிக்கிறேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புது புது டேரக்டர்ஸ்க்கு வந்து நல்ல வாய்ப்புகள் கொடுங்க. நான் டேரக்டர் கிடையாது. புது புது டேரக்டர்ஸ், புது புது மியூசிக் டைரக்டர், புது புது கதைகளுக்கு வந்து ஆர்வம் கொடுங்க. கம்மி பட்ஜெட்லேயே பெரிய லாபம்லாம் இருக்குது. நிறைய படங்கள் நம்ம தமிழ் சினிமா இருக்கட்டும், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் ஒன்றையுமே இல்லை, ஆனால் அதில் ஹிட்டு. ஓகேங்களா? ஏன்னா லோ பட்ஜெட் படம் தான், ஆனால் நல்லா கலெக்ஷன் ஆச்சு. அந்த மாதிரி படத்துக்கு வந்து ப்ரொடியூசர் வந்து ஆதரவு கொடுக்கணும். நல்ல டேரக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அவங்ககிட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கதைஸ் இருக்குது, கேட்டு பாருங்கள். ஓகேங்களா? இந்த படத்தை இது பண்ணுங்கள். kalki படம் எனக்கு தெரிஞ்சு வந்து நல்லா இல்லை. எத்தனை பேர் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பிடிக்கல, ஏன்னா நான் இருக்கிற விஷயத்தை நான் கரெக்டாக சொல்லிவிடுவேன், நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதே தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சார் நடித்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னது இந்த குப்பை டப்பா வச்சு ஒரு ஸ்கிரிப்ட் வந்துச்சு, அது நல்லா இருந்துச்சு. மகாராஜா நல்லா இருந்தது. ரத்னம் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. ஹரி சார் மூவி நம்ம டக்கு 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 டக்குன்னு ஸ்பீடாக போவோம். ஹரி சார் மூவி வந்து டக்கு டக்குன்னு போகணும்னு நல்லா இருந்தது. பட்டு kalki படம் ரொம்ப நல்லா இல்லை. நான் ரீசெண்டாக நான் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா kalki படம் நல்லா இல்லை, இந்தியன் 2 நல்லா இல்லை. ஓகேங்களா? மகாராஜா மட்டும் okay, Rathnam okay, Ajmal boys okay. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர்ஸ் வந்து புது புது டேரக்டர்ஸ் வாய்ப்புகள் கொடுங்க. நல்ல நல்ல வீடியோஸ் இருக்குது. நான் இந்த மாதிரி நிறைய எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன். ஆஃபர்ஸ்லேருந்து எல்லாமே நிறைய வந்துட்டுருக்கு. ஓகேங்களா? மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் பேசுறது நல்லா இல்லைனாலும் கழுவி கழுவி ஊற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you friends, bye so much, bye. kalki படம் நல்லா இல்லை. Thank you.